வணக்கம். இப்போ நான் பார்க்குறது ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 9 ஏக்கர் விவசாய நிலங்க. இந்த பூமி பார்க்குற முன்னாடி நம்ம சேனலை பார்த்தா ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்குங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலையிலேருந்துங்க ஒரு 18 கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. கரெக்டாக நெகமத்துலேருந்து ஒரு 13 கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குங்க. பெதப்பம்பட்டியிலேருந்து கரெக்டாக 5 கிலோமீட்டருங்க. செஞ்சேரிமலை டு பெதப்பம்பட்டி மெயின் ரோட்லேருந்துங்க ஒரு 2 கிலோமீட்டர் வர மாதிரி இருக்கும் பூமிக்குங்க. உங்களுக்கு சைட் பார்த்தீங்கன்னா மேற்கு தெற்கு பார்த்த மாதிரி கார்னர் சைட்டுங்க. உங்களுக்கு ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடு சேர்த்துங்க ஒரு 1500 அடி பக்கம் வருங்க. சுற்றியுமே வந்து பென்சிங் பண்ணி நீட்டாக வச்சுருக்கிறாங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா 3 பக்கம் தென்னந்தோப்புங்க. இந்த பூமியோட வந்து தெற்கோட்டு பங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய குளம் ஒன்று இருக்குதுங்க. ஒரு 30 ஏக்கரால பெரிய குளம் ஒன்று வெட்டி வச்சுக்கிறாங்க. குளத்தொட்டி ஆப்போசிட்லேயே இந்த தோப்புங்க. சார் இந்த விவசாய நிலங்க. இந்த பூமிங்க கார்னர் சைட்டாக வந்துருங்குது. பூமியோட பார்த்தீங்கன்னா மேக் சைடு தென்னந்தோப்பு தான் இருக்குதுங்க. உங்களுக்கு அந்த ஃபென்சிங் முடிகிற வரைக்கும் வருங்க. மொத்த ஏரியா வந்துங்க 9 ஏக்கராங்க. ஊரடி பூமியாகவே அமைஞ்சிருக்குதுங்க. வில்லேஜுக்கு பார்த்தீங்கன்னா ஒட்டுன மாதிரி அப்படி பூமிங்க. கரெக்டாக செஞ்சேரிமலை டு பெதப்பம்பட்டி மெயின் ரோடு 2 கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குது பூமிக்குங்க. 9 ஏக்கராக்கு ஒரு 1500 அடி தார் ரோடு பேஸ் வந்துருங்க. கார்னர் சைட்டாக வந்துருங்க. பூமி பார்த்தீங்கன்னா வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. ஜலமோட இழுத்த மாதிரி இருக்குங்க. இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா குபேர மூலையில் அளவான ஒரு சிமெண்ட் போட்ட வீடு ஒன்று இருக்குதுங்க. அதுவோ பார்த்தீங்கன்னா ஒரு தனி கிணறுங்க. ஒரு 5 HP free service வந்துருங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் தண்ணி பாய்ங்க இந்த பூமிக்குங்க. இந்த பூமி ஒட்டியே பார்த்தீங்கன்னா தெம்பரமாக வந்துங்க பெரிய குளம் ஒன்று இருக்குதுங்க. நல்லா தண்ணி உள்ள ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. தனி கிணறு சர்வீஸுங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி வந்துருங்க. சுற்றியும் வந்து பென்சிங் பண்ணி நீட்டாக வச்சுருக்குறாங்க. உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம் போட்டிருக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்த மாதிரி அமைஞ்ச ரோடு பேஸுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு 700 அடி பக்கம் வருங்க. சைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெற்கு அப்படியே பார்த்தீங்கன்னா மேற்கு பார்த்த மாதிரி வருங்க. கார்னர் பூமியாக வந்துருங்க.
இதே உள்ளே போகிறக்கான வழிங்க. உங்களுக்கு வழி பார்த்தீங்கன்னா அக்னி மூலையில் உள்ளே போகிற மாதிரி வழி விட்டுருக்குறாங்க. உள்ளுக்கு பார்த்தீங்கன்னா கிராவல் கூட்டி நீட்டாக தடம் போட்டு வச்சுருக்குறாங்க. பாருங்கள், வில்லேஜுக்கு ரொம்ப ஒட்டின மாதிரியே இருக்குங்க. அந்த கோயில் தெரியும் பார்த்தீங்களா, அதே வில்லேஜுக்கு வில்லேஜ் ஒட்டின மாதிரி பார்த்தீங்கன்னா பூமி ஸ்டார்ட் ஆயிருங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 9 ஏக்கராங்க. 9 ஏக்கரா ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 1500 அடி பக்கம் வந்துருங்க. இந்த தார் ரோடுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே தெம்பரமாக தான் பார்த்தீங்கன்னா ஒரு குளம் அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு 30 ஏக்கரா வரும் குளங்க. நல்லா பெரிய குளங்க. இதான் பூமிங்க. ஃபுல்லாகவே வந்து மக்காச்சோளம் போட்டிருக்கிறாங்க. இதுதான் உங்களுக்கு கிணறுங்க. தனி கிணறு சர்வீஸ் வந்துருங்க. நல்லா ஜலமோடு இழுத்து பூமி வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. மண் வகைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரிசல் மண் வகை சேர்ந்ததுங்க இது. பூமியோட வந்து 3 பக்கமே தென்னந்தோப்புங்க. 4வது பக்கம் பார்த்தீங்கன்னா தெம்பர சைடு வந்து பெரிய குளம் ஒன்று இருக்குதுங்க. இதான் உங்களுக்கு கிணறுங்க. இந்த கிணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5 HP free service வந்துருங்க. அதுவாக வந்து பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்க தண்ணி பாய்ங்க. இதில் பார்த்தீங்கன்னா அளவான வந்து ஃபார்ம் ஹவுஸ் ஒன்று இருக்குதுங்க. அதாவது சிம் ஷீட் போட்ட மாதிரிங்க. சர்வீஸ் பார்த்தீங்கன்னா 5 ஹெச்பிங்க. உங்களுக்கு வந்து வில்லேஜுக்கு ஒட்டின மாதிரி தோட்டம் பார்த்துருந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பூமி கண்டிப்பாக செட் ஆகுங்க. நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, தோப்பு பண்ணுறதுக்கு, விவசாயம் பண்ணுறதுக்கு உங்களுக்கு இந்த பூமியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்க்கெட் விவசாயம் எது வச்சாலும் நல்லா வருங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பெரிய குளம் ஒன்று இருக்கிறனால வந்து தண்ணி பிரச்சனை வராதுங்க எனக்கு எப்பவுமேங்க. வில்லேஜுக்கு பார்த்தீங்கன்னா ஒட்டு மாதிரி வந்துருங்க. கரெக்டாக மெயின் ரோடு தான் 2 கிலோமீட்டர் பூமிக்குங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 9 ஏக்கராங்க. ரோடு பேஸே வந்துருங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 1500 அடி பக்கம் வந்துருங்க. சுற்றி பென்சிங் வந்துருங்க. ஒரு கிணறு சர்வீஸுங்க. பிஏ பேக்கெட் தண்ணி வந்துருங்க. மொத்த ஏரியா வந்து 9 ஏக்கராங்க. இது பிரித்து வேணாலும் வாங்கிக்கலாங்க. சைட் பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்த மாதிரி மேற்கு பார்த்த மாதிரி அமைஞ்ச கார்னர் சைட்டுங்க. மொத்த ஏரியா 9 ஏக்கராங்க. ரேட் பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்துங்க 50 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து பூமி பாருங்கள், பிடிச்சிருந்தா விலை அனுசரித்து பேசிக்கலாங்க. கரெக்டாக செஞ்சேரி மலையிலேருந்து 18 கிலோமீட்டருங்க. நெகமத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 13 கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குங்க. பெதமடியிலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்குங்க ஒரு 5.5 கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குங்க. இந்த பூமி பார்க்குற அப்படின்னா என்னோடய ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணிட்டு நேரில் வாங்க, பூமி பார்த்துடலாங்க. 9080737097. இது போல் வந்து வேறு ஏதாவது லேண்ட் உங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் எங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.